புரட்சியாளர் அம்பேத்கரின் அறுபத்தி எட்டாவது நினைவு தினத்தையொட்டி காஞ்சிபுரம் மாவட்டம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் பழைய ரயில்வே சாலையில் அமைந்துள்ள புரட்சியாளர் அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு காஞ்சிபுரம் மாநகர மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் Mathi Aadhavan தலைமையில் மாலை அணிவித்து மலர் தூவி வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் முன்னாள் மாவட்ட செயலாளர் பாசறை செல்வராஜ், மண்டல துணை செயலாளர் சேகர், மாவட்ட துணை செயலாளர் திருமாதாசன், தொகுதி துணை செயலாளர் ஸ்டான்லி, மகளிர் விடுதலை இயக்க மாவட்ட செயலாளர் இந்திரா அம்பேத்கர் வளவன், நகர செயலாளர் பாலாஜி, மாமன்ற உறுப்பினர் கௌதமி திருமாதாசன், ஒன்றிய குழு உறுப்பினர் ரேகா ஸ்டான்லி, நகர பொருளாளர் வினோத்குமார், ரீகன் உள்ளிட்ட ஒன்றிய பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர்.
முறியடிப்போம், முறியடிப்போம். சனாதன பாசிச சதி திட்ட கும்பலை முறியடிப்போம், முறியடிப்போம். வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, மேதை மார்க்சுக்கு, தந்தை பெரியாருக்கு, அயோத்திதாச பண்டிதருக்கு, ரெட்டமாலை சீனிவாசனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.